அரௌண்ட் எயிட் டென்னுக்கு எங்களுக்கு கால் ரிசீவ் ஆச்சு சார். ரிசீவ் ஆனோடனே எல்லா வண்டியும் நாங்கள் டேர்ன் அவுட் பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்து இங்கே நியர்பை டி நகர்லேருந்து ரெண்டு வெஹிக்கிள் வந்துச்சு. எக்மோர், அசோக் நகர் அண்ட் தேனாம்பேட், சைதாப்பேட், கிண்டி எல்லா வெஹிக்கிள்ஸும் நம்ம டேர்ன் அவுட் பண்ணிட்டோம். நம்ம எக்மோர்லேருந்து பிராண்டோ ஸ்கைலிஃப்ட் வந்துச்சு. Officers around officers and men டோட்டலாக சிக்ஸ்டி மெம்பர்ஸ் கிட்ட இப்போ ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு டெரஸ்ல வந்து ஒரு மூணு பேர் மாட்டியிருந்தாங்க. அந்த வீட்டில் வந்து மூணு பேர் மாட்டியிருந்தாங்க. டெரஸ்ல இருக்கவங்களையும் அந்த வீட்டில் இருந்தவங்களையும் நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டோம். டெரஸ்ல மூணு பேர் ரெஸ்கியூ பண்ணோம். வீட்டில் ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் முடியாதவங்க, ஓல்டு பர்சன், ஒருத்தர் யங்ஸ்டர் தான், அவர் ஸ்டெப்ல வந்துட்டாரு. பிராண்டோல அந்த ரெண்டு ஓல்டு பர்சனை நம்ம ரெஸ்கியூ பண்ணோம். டோட்டலாக நம்ம பிராண்டோல பொறுத்த வரைக்கும் அஞ்சு பேர் ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். மற்றவங்க ஃபயர் ஃபைட்டிங்ஸ் வந்து உள்ள போய் அவங்க செகண்ட் ஃப்ளோர்ல வந்து செகண்ட் ஃப்ளோர்ல தான் ஆக்சுவலி ஃபயர், மேலே தேர்ட் ஃப்ளோர்ல ஸ்டக் ஆனவங்க, டெரஸ்ல ஸ்டக் ஆனவங்கள நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டோம் சார்.
எவ்வளவு நேரம் ஆச்சு மேடம் ஃபயரை
சார் நான் அதை செக் பண்ணிட்டு நான் சொல்றேன் சார். நம்மளோட
மொத்தம் எவ்வளவு நேரமா இந்த தீ அணைக்க போராடினீங்க? எதனால இது அணைக்கிறதுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சு? சந்துக்குள்ளையா வண்டி போகாது?
சார் அது மாதிரி எந்த இஷ்யூவும் இல்லை. நம்ம பிராண்டோ வந்த உடனே இமீடியட்டா அங்கே வந்து நம்மளுக்கு பால்கனியில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுற ப்ரொவிஷன் இல்லை. பிராண்டோல நம்ம வந்து அந்த காம்பி டூல்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போய் நம்ம இமீடியட்டாக கட் பண்ணி அங்கே இருக்கிறவங்கள நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டோம். நம்ம பிரைம் வந்து அங்கே உள்ள ஆளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதுதான் நம்ம பிரைம். ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள ரெஸ்கியூ பண்ணிட்டோம். மீன்வைல் மற்ற வண்டியெல்லாம் ஃபயர் ஃபைட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே சேஃபாக இருக்காங்க.